என்னால் முடியாது, நான் ஒரு லூசர். எவ்வளோ நாள் நீங்கள் உங்களை நீங்களே இப்படி சொல்லிப்பீங்க? ஒரு சின்ன ஆசை, ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன்னால உங்கள் மொத்த கோலையும் வீணாக்கிட்டு நைட்டு தூங்க போகும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் இருக்கும் பாருங்க. அந்த பாரம் இனிமே இருக்காது. இப்போ சொல்கிற விஷயத்த நீங்கள் முழுசாக உள்வாங்கிக்கிட்டா. நீங்கள் கிளிக் பண்ணி வந்த அந்த முக்கியமான தலைப்பு இதுதான். வாங்க டீட்டெயிலாக பேசலாம். சுய கட்டுப்பாடு தமிழில் வாழ்க்கையை மாற்றும் 7 ரகசியங்கள். இதை பார்க்குற நம்மள ஒருத்தர் விக்னேஷ்னு வச்சுப்போம். காலையில் அலாரம் அடித்து சும்மா ஒரு 5 நிமிஷம்னு தள்ளி போட்டு கடைசியாக எழுந்திருக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும். ஆஃபீஸ் போனால் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை முடிக்கணும்னு உட்காருவார். மனசில் இருக்கு, ஆனால் 2 நிமிஷம் ஸ்க்ரோல் பண்ணலான்னு ஃபோனை எடுத்தா நேரம் போகிறதே தெரியாது. சாயங்காலம் ஜிம்முக்கு போகணும், நாளைக்கு 1 மணி நேரம் படிக்கணும்னு நல்ல முடிவு எடுப்பார். ஆனால் நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணால் சரி ஒரு மேட்ச் விளையாடலான்னு உக்காந்தா விடிய விடிய போகும். அவர் நல்லா படித்தவர், திறமையானவர். ஆனா அவரோட மொத்த வளர்ச்சியும் ஒரு சின்ன விஷயம் தடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த சின்ன விஷயம் என்னன்னா அவரோட மன உறுதி, will power இல்லாம போறது தான். ஒரு நாள், ஒரு வாரம் இல்ல, வருஷ கணக்கா இதே கதை. அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. எதையுமே தொடர்ச்சியா கன்சிஸ்டன்சியா பண்ண முடியல. இந்த விக்னேஷ் நீங்க இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரா இருக்கலாம். விக்னேஷ் ஏன் இப்படி இருக்கிறாரு? இதுக்கு அவர் காரணம் இல்லை, நம்ம மூளையோட ஒரு சின்ன ட்ரிக் தான் காரணம். இதை சரி பண்ண The Power of Discipline புக்ல இருந்து 7 முக்கியமான வெற்றிக்கான பழக்கங்கள், சக்சஸ் ஹேபிட்ஸ் சொல்றாங்க. இதை நீங்க உங்க வாழ்க்கையில அப்ளை பண்ணீங்கன்னா விக்னேஷ் மாதிரி சுய கட்டுப்பாடு இல்லாம நீங்க தவிக்க மாட்டீங்க. Rule number 1, urge surfing. ஆசை அலைய கவனிங்க. Practice urge surfing. ஒரு சாக்லேட்டை பாக்குறப்பவோ இல்ல போன் எடுக்கணும்னு தோன்றப்பவோ அது ஒரு அலை மாதிரி தான். அந்த ஆசை மெதுவா எழும்பி ஒரு பீக்குக்கு போய் அப்புறம் தானா குறைய ஆரம்பிக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்? அலை எழும்ப ஆரம்பிச்ச உடனே குதிச்சிடுவோம். ஒரு 10 நிமிஷம் அந்த ஆசையை சும்மா அப்சர்வ் பண்ணுங்க. சும்மா பாருன்னு உங்ககிட்டயே சொல்லுங்க. அந்த அலை தன்னால அடங்கி போறத நீங்க பாப்பீங்க. Rule number 2 and 3, brain science and long term mind set. Rule number 2, மூளையின் அறிவியலை புரியுங்க. Understanding science. நம்ம மூளையில உடனடி சந்தோஷத்தை, இமிடியட் ரிவார்டை விரும்புற ஒரு பகுதி இருக்கு. இதுதான் விக்னேஷ போன் எடுக்க சொல்லுது. ஆனா பெர்ஃபென்டல் கார்டெக்ஸ்னு ஒரு பகுதி தாமதமான திருப்தி, டிலேடு கிராட்டிஃபிகேஷனுக்காக காத்திருக்கும். அதாவது 1 கோடி ரூபாய்க்கு 10 வருஷம் காத்திருக்கவங்க தான் இந்த கார்டெக்ஸை ஸ்ட்ராங்கா பண்றாங்க. ரூல் நம்பர் 3, மாரத்தான் மைண்ட் செட்டை வளர்க்கணும். Long term mind set. Shortcut, ஒரே மாசத்துல கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறதெல்லாம் தூக்கி போடுங்க. ஒரு ஓட்ட பந்தயம் மாதிரி இல்லாம ஒரு மாரத்தான் மாதிரி நீங்க மெதுவா ஆனா தொடர்ச்சியா போங்க. வாரன் பஃபெட் ஆரம்பத்துல அவசரப்பட்டு வித்த ஷேர்ஸை நினைச்சு அப்புறம் வருத்தப்பட்டார். அவர் கூட கத்துக்கிட்டார். Rule Number 4, daily habit. சின்ன சின்ன பழக்கங்கள் ஒரு டாமினோ எஃபெக்ட். காலையில எழுந்ததும் 5 நிமிஷம் மெடிடேஷன், இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு சின்னதா உங்க ரூமை கிளீன் பண்றது. இந்த சின்ன பழக்கம் உங்க மூளைக்கு நாம டிசிப்ளினா இருக்கோம்னு ஒரு சிக்னலை கொடுக்கும். இது நாள் முழுக்க நல்ல முடிவுகளை எடுக்க ஒரு டாமினோ எஃபெக்டை ஏற்படுத்தும். Rule number 5, gratitude. நன்றி உணர்வு எனும் சக்தி. The power of gratitude. Daily night உங்களுக்கு இருக்கிற 5 நல்ல விஷயங்களை டைரியில எழுதுங்க. நான் எதை இழந்தேன், எனக்கு எது இல்லைன்னு நினைக்காம எனக்கு எது இருக்குன்னு பாருங்க. நீங்க சந்தோஷமா இருந்தா தேவையில்லாம ஷாப்பிங் பண்ணவோ கண்டதை சாப்பிடவோ மனசு தோணாது. ஏன்னா உங்க மனசு முழுசா இருக்கு. Rule number 6, will power fatigue. Will பவருக்கு ஓய்வு தேவை. Will power fatigue. நம்ம மன உறுதி, will power ஒரு பேட்டரி மாதிரி. காலையில எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு பண்ணிட்டா நைட்டுக்கு அது தீர்ந்துடும். அதனால தான் முக்கியமான முடிவுகளை காலையில எடுங்க. நடுவுல 5 நிமிஷம் ஒரு பாட்டு கேளுங்க, இல்லைன்னா வெளியே போய் வாக்கிங் போங்க. ரீசார்ஜ் பண்றது ஒரு செல்ஃப் கேர் இல்ல, அது உங்க டிசிப்ளினை காப்பாத்த ஒரு trick. Rule number 7, embrace discomfort. கஷ்டத்தை விரும்பி கத்துக்கோங்க. மைக்கேல் ஃபெல்ப்ஸ் கண்ணில் தண்ணி இருந்தாலும் கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணார். டேவிட் காக்கிங்ஸ் தனக்கு பிடிக்காத கஷ்டமான விஷயத்த விரும்பி பண்ணார். ஜிம்முக்கு போறது கஷ்டமா? சந்தோஷமா போங்க. புதுசா கத்துக்க பயமா? அதையும் கண்டு பயப்படாதீங்க. கஷ்டப்படுறது தான் உங்க கோலுக்கான பாதைன்னு எடுத்துக்கிட்டா அந்த பாதை இன்னும் சுலபமா தெரியும். இப்போ விக்னேஷ்க்கு என்ன நடக்கும்னு பார்ப்போம். அவர் முதல் நாள் அலாரத்தை தள்ளி போடாம எழுந்து முதல் வேலையா 5 நிமிஷம் நன்றி உணர்வை எழுதி வச்சாரு. அது அவருக்கு ஒரு சின்ன வெற்றி. நடுவுல போன் எடுக்கணும்னு ஆசை வந்தப்போ 10 நிமிஷம் போனை தொடாம அந்த ஆசையை கவனிக்க ஆரம்பிச்சாரு. 10 நிமிஷம் கழிச்சு அந்த ஆசை குறைஞ்ச உடனே அவரோட ப்ராஜெக்ட்ல கவனம் செலுத்தினார். நான் ஒரு மாசத்துல முடிக்க வேண்டியது இல்லை, டெய்லி 1 மணி நேரம் போதும்னு தொடர்ச்சியா கன்சிஸ்டன்சி ஒரு மாரத்தான் மைண்ட் செட்டை எடுத்துக்கிட்டாரு. ஒரு வாரம் போனதும் நைட் டயர்டா இருந்தா எனக்கு இப்போ ஒரு சின்ன பிரேக் தேவைன்னு ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வேலை பார்த்தாரு. முதல் நாள் கஷ்டமா இருந்தது, ரெண்டாவது நாள் கஷ்டமா இருந்தது, ஆனா மூணாவது நாள் அவரோட மன உறுதி ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சது. இப்போ அவர் போன் எடுக்கிறது இல்ல, டைமுக்கு ஜிம்முக்கு போறாரு. ஏன்னா அவர் சின்ன சின்ன வெற்றிக்கான பழக்கங்கள் மூலமா, சக்சஸ் ஹேபிட்ஸ் மூலமா அவரோட சுய கட்டுப்பாடை வளர்த்துக்கிட்டாரு. இந்த மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். இதுதான் சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளினோட உண்மையான சக்தி. விக்னேஷ் மாதிரி மாற நீங்க இந்த 7 ரூல்ஸ்ல எந்த ரூலை நாளையில இருந்து ஆரம்பிக்க போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா அடுத்த வாரம் வேற ஒரு முக்கியமான விஷயத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி.